ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களத்தை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தீபாவளி கொண்டாட்டத்தோட முடிவுக்கு வந்துச்சு அண்ணா சீரியல். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். சண்முகம் வந்து பட்டாசு கடை வச்சு அந்த பட்டாசு கடையில் வந்து வருமானத்தில் வந்து எல்லா கடனையும் அடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் முத்துப்பாண்டிக்கிட்ட வாங்கின எல்லா பணத்தையும் கொடுத்துட்டாரு. அது மாதிரி குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து அவங்களோட தனித்தனி சேரை வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்னா அறிவழகன் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து வீரா சிவபாலன் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அங்கே வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க. இப்படி வந்து ரெண்டு பேர் வந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்கும்போது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இசைக்கு குழந்தை பிறந்து வந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து இசைக்கியை பாருங்க. மூணு பேர்த்தோட தங்கச்சியோட வாழ்க்கையும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இருக்கிறது நம்ம கனிக்குட்டி தான். கனி வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து அவளை பற்றி குடும்பத்தில் யாருமே வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அவள் ரொம்ப சின்ன பொண்ணுன்னு சொல்லி நினைக்காங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து கனிக்கு பிரச்சனையை வந்து கொண்டு வரப்போகுது. அந்த கனி வந்து கண்டிப்பாக வந்து சூடாமணியை மாதிரி வந்து இந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீர்ப்பாங்களா, இல்லை சண்முக குடும்பம் வந்து எல்லாம் துண்டு துண்டாக வந்து பிரிய போதான்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து என்ன எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அதே சமயத்தில் வந்து பரணிக்கிட்ட வந்து பரணி எல்லாமே அவங்கவுங்க வாழ்க்கையை தொடங்கிட்டாங்க, இந்த நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்க வேண்டியதான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பரணி சொல்கிறாங்க, இல்லை வேண்டாண்டா, இன்னொரு தங்கச்சி இருக்குல்ல, அந்த தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம 60 வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நக்கல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பரணி. அதை பார்த்து சண்முகம் வந்துட்டு என்ன பரணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரெண்டு பேரும் செல்லமாக சண்டை போட்டு ரெண்டு பேரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரணியும் சண்முகம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சேர்ந்து வாழ போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சாந்தி முகூர்த்தம் போது ரெண்டு பேரும் லைஃப்பில் வந்து செட்டில் ஆக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு பெரிய பிரச்சனையே காத்துக்கிட்டு வந்து நம்ம சவுந்தரபாண்டி என்ன பண்ண போகிறாரா, இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து சவுந்தரபாண்டி வந்து நம்ம பாண்டியம்மாவை அடிச்சு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ அந்த வீட்டில் தான், நீ அங்கே போயிரு, நீ அந்த வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி வந்து பிளான் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாண்டியம்மா வந்து கோஸ்ட் வந்து இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடி வாங்கிட்டு ரொம்பவே அடி வாங்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சண்முகம் வந்து இந்த வீட்டில் பாண்டியம்மா இருக்கிறத பார்த்துட்டு ஏன் இங்கே இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டியன் கரெக்டாக என் அக்கா இங்கே வந்தாங்களா, கண்டிப்பாக அவங்க எங்கே இருந்தாலும் வந்து நான் அவங்கள வந்து நான் சும்மா விடவே மாட்டேன், என்னோட கையில் தான் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து சாவு, கண்டிப்பாக வந்து அவங்கள விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு வர்றாரு. சண்முகம் பார்த்துட்டு அவங்க இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் பேசானுக்கு போயிருங்க, அவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. இன்னும் தான் வந்து பெரிய பிரச்சனையே ஏற்பட போகுது. ஏன்னா வந்து பாண்டியம்மா வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பரணிக்கும் சண்முகத்துக்கும் எப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை வந்து துண்டு துண்டாக வந்து எப்படி பிரிக்கிறது, தனியாக வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்து வீட்டிலேயும் வரவிடாத மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்து பரணி வாயிலே பேச வச்சு இன்னும் வந்து பரணி வந்து அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இன்னும் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி பேச போகிறாங்க. இன்னும் தான் பெரிய பிரச்சனையே வெடிக்க போகுது. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா?